என்னை இந்திய அணியில் எடுங்கள், தேர்வாளர்களுக்கு சவால் விட்ட தமிழக வீரர். இந்தியாவில் உள்ள சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்களில் நானும் ஒருவன். இந்தியாவுக்காக டெஸ்ட் போட்டிகளில் விளையாட தயாராக உள்ளேன் என்று saikishore தெரிவித்துள்ளார். இந்திய cricket அணி தற்போது முக்கிய போட்டிகளுக்கு தயாராகி வருகிறது. சமீபத்தில் இலங்கை அணிக்கு எதிரான தொடருக்கு பிறகு இந்திய வீரர்கள் நீண்ட நாட்கள் சர்வதேச cricket டிலிருந்து ஓய்வில் உள்ளனர். தற்போது துலீப் டிராபியில் விளையாட உள்ளனர். இது வரக்கூடிய டெஸ்ட் போட்டிகளுக்கு பெரிதும் உதவும். இந்த நிலையில் காயத்திலிருந்து மீண்டும் வரும் தமிழக வீரர் மற்றும் ஆல்ரவுண்டர் saikishore சர்வதேச டெஸ்ட் போட்டிகளுக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். saikishore இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய அணியில் இடம் பிடித்திருந்தார். அதன் பிறகு ரஞ்சி டிராபியில் தமிழக அணியை சிறப்பாக வழிநடத்தி அரையிறுதிக்கு அழைத்துச் சென்றார். மேலும் அந்த தொடர் முழுவதும் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ரஞ்சி டிராபியில் அரையிறுதியில் மும்பையிடம் தமிழக அணி தோல்வியடைந்தது. saikishore அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய பவுலர்கள் பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்தார். சமீபத்தில் பேசியுள்ள saikishore தற்போது ரெட் பால் cricket டில் இந்திய அணிக்காக விளையாட தயாராக இருப்பதாகவும் இந்தியா மற்றும் சிஎஸ்கே அணியின் மூத்த வீரர் ரவீந்திர ஜடேஜாவுடன் விளையாட விரும்புவதாகவும் அவருடன் களத்தில் செலவிடும் நேரம் நல்ல கற்றல் அனுபவமாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்களில் நானும் ஒருவன் என்று நினைக்கின்றேன். என்னை டெஸ்ட் போட்டியில் எடுங்கள், நான் விளையாட தயாராக இருக்கிறேன். நிறைய இடங்களில் நான் கவனிக்கப்படாமல் இருக்கிறேன். ஜடேஜா போன்ற ஒரு வீரருடன் நானும் விளையாட விரும்புகிறேன். நான் அவருடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்திருக்கிறேன். ஆனால் ரெட் பால் வடிவத்தில் அவருடன் ஒன்றாக விளையாடியதில்லை. எனவே களத்தில் அவர் என்ன மேஜிக் செய்கிறார் என்பதை நேரடியாக பார்க்க நல்ல கற்றல் அனுபவமாக இருக்கும். நான் சிறந்த பவுலர் என்று சொல்வதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனவே முன்பை விட நான் தயாராக இருக்கிறேன் என்று saikishore தெரிவித்துள்ளார். இந்திய அணி அடுத்தபடியாக செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பங்களாதேஷுக்கு எதிராக முதல் டெஸ்ட் போட்டியில் விளையாட உள்ளது. மொத்தம் இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இந்தியாவில் நடைபெற உள்ளது. இந்த தொடரில் வெற்றி பெறுவது இந்தியாவின் அடுத்த பெரிய வேலையாக இருக்கும். இதற்கான அணியை இன்னும் பிசிசிஐ அறிவிக்கவில்லை. saikishore சிறந்த பவுலர் என்றாலும் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ஜடேஜா போன்ற சீனியர் வீரர்கள் இருக்கும் வேளையில் அவருக்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது. மேலும் இந்த ஆண்டு நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் குல்தீப் யாதவ் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மொத்தம் அவர் விளையாடிய நான்கு ஆட்டங்களில் பத்தொன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இருப்பினும் ஜடேஜாவிற்கு தற்போது பிசிசிஐ தரப்பிலிருந்து ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை அவர் பங்களாதேஷ் தொடரில் ஓய்வு எடுத்துக்கொண்டால் saikishore ஆல்ரவுண்டராக அணியில் விளையாடுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் ஆர் அஸ்வின் போன்ற மூத்த வீரர்களுடன் விளையாடுவது பலருக்கும் ஒரு கனவாக உள்ளது.